மத்திய அமைச்சர் பதவியில் இருந்து Beni பிரசாத் வர்மாவை நீக்க வேண்டும் அல்லது தமது தம்மை கைது செய்ய வேண்டும் என்று சமாஜ்வாதி கட்சித் தலைவர் முலாயம் சிங் யாதவ் வலியுறுத்தியுள்ளார். முலாயம் சிங்கிற்கு தீவிரவாதிகளுடன் தொடர்பிருப்பதாக மத்திய அமைச்சர் வர்மா நேற்று நடந்த நிகழ்ச்சியில் தெரிவித்திருந்ததே வலியுறுத்தலுக்கு காரணம். இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற சமாஜ்வாதி கட்சியின் கோரிக்கையை ஏற்க மறுத்த வர்மா முலாயம் சிங் நாட்டிற்கு துரோகம் செய்துவிட்டதாக கூறியுள்ளார்.
एलिमिनेट करना चाहते हैं, हमारी सिक्योरिटी विड्रा करेंगे।
तो आप अपने बयान पर कायम है जो आपने कहा?
हम उनको पॉलिटिकली एलिमिनेट करेंगे।
आप अपने बयान पर कायम है जो
टाइम टाइम टाइम।
வர்மாவின் பேச்சினால் காங்கிரஸ் அதிருப்தி அடைந்துள்ளதாக நாடாளுமன்ற விவகார அமைச்சர் கமல்நாத் வருத்தம் தெரிவித்துள்ளார். ஆனால் இதை நிராகரித்த முலாயம் சிங் தீவிரவாதிகளுடன் தொடர்பு இருந்தால் தம்மை அரசு சிறையில் அடைக்கட்டும் என்றார்.
तो समाजवादी पार्टी की तरफ से साफ मांग है कि ऐसे मंत्री को बर्खास्त करना चाहिए। जैसे आरोप ये लगाया कि मुसलमानों का पक्ष लेते हैं मुलायम सिंह, मुसलमान परस्त हैं और ये आतंकवादियों से मिले हुए हैं, तो आतंकवादियों से मिले हुए उसका प्रमाण दे और सरकार मुझे जेल भेजे या उसको बर्खास्त करे।
இஸ்லாமியர்களின் உரிமைகளுக்காக போராடி வரும் தம்மை யாராவது தீவிரவாதி என்று கூறினால் அதனை ஏற்க தயார் என முலாயம் சிங் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் அமைச்சரான Beni பிரசாத் சமாஜ்வாதி கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவராகவும் முலாயமின் நெருங்கிய நண்பராகவும் இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.